சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. சீர்காழி கிட்ட இருக்குது ஓசை கொடுத்த நாயகி சமேந்த சப்தபுரீஸ்வரர் திருக்கோவில். திருஞான சம்பந்தர் பிறந்து வளர்ந்த திருத்தலம் தான் இது. அன்னை பார்வதி தேவி கிட்ட ஞானப்பால் சாப்பிட்டு பதிகம் பாட தொடங்கினப்போ 3 வயசுல தன்னோட முதல் தல யாத்திரையா வந்தது இந்த கோவிலுக்கு தான். தன்னோட சின்ன கையால தட்டி தாளம் போட்டுக்கிட்டே இந்த தலத்தோட இறைவனை துதித்து பதிகம் பாடியிருப்பாரு. குழந்தையோட கை வலிக்குமேனு திருஞான சம்பந்தருக்காக இரக்கப்பட்டு இறைவன் 2 பொற்றாளம் கொடுத்தாருன்றது வரலாறு. இறைவி அதுக்கு தெய்வீக ஓசையையும் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த தல அம்பிகைக்கு ஓசை கொடுத்த நாயகின்ற பெயர் உண்டு. சம்பந்தருக்கு பொற்றாளம் தந்த இறைவனை சுந்தரர் தன்னோட பதிகத்துல குறிப்பிட்டு பாடியிருப்பாரு. பிற்காலத்துல தாய் ஒருத்தி தன்னோட ஊமை மகனை பேச வைக்கிறதுக்காக இந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செஞ்சு கடவுள் அருளால அந்த பையனும் பேசுனதுனால மகிழ்ச்சியில அந்த தாயும் பொற்றாளம் கொடுத்தது இந்த கோவில்ல இன்னமும் இருக்கு. கிழக்கு பார்க்க இருக்கிற இந்த கோவில்ல கோபுரம் கிடையாது. முகப்பு வாசலுக்கு எதிர்த்தாப்புல குளம் ஆனந்த தீர்த்தம் இருக்கு. இந்த குளம் சூரிய பகவானால உண்டாக்கப்பட்டதா நம்பிக்கை இருந்துட்டு வருது. இரண்டாவது நுழைவாயில் போனா நேர் எதிர பலிபீடம் நந்தி, இதை கடந்து போனா இறைவன் சந்நிதி இருக்கு. இந்திரனும் சூரியனும் இந்த தலத்து சப்தபுரீஸ்வரரை வழிபட்டிருக்காங்க. அடுத்து மகாலட்சுமி சந்நிதி இருக்கு. இங்க உள்ள மகாலட்சுமிக்கு ரொம்ப சக்தி உண்டு. ஏன்னா மகாலட்சுமி சப்தபுரீஸ்வரரை தவம் செஞ்சு அதோட பயனா மகாவிஷ்ணுவை திருமணம் செஞ்சுக்கிட்டதுனாலதான். திருமகள் திருமணம் செஞ்சுக்கிட்ட தலம்ன்றதுனால இந்த தலத்துக்கு திருக்கோலக்கான்ற பெயரும் உண்டு. திங்கள் வெள்ளிக்கிழமையில தொடர்ந்து 6 வாரங்கள் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணி வந்தோம்னா தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடக்கும்ன்றது ஐதீகம். இறைவி ஓசை கொடுத்த நாயகி சந்நிதி தனி சந்நிதியா இறைவன் சந்நிதிக்கு இடதுபுறமா அமைஞ்சிருக்கு. வெளிப்பிரகார வடக்கு சுற்றுவாசல் வழியா போனோம்னா இறைவன் சந்நிதியை அடையலாம். கோவிலோட தல விருட்சம் கொன்றை மரம். ஒரே வேர்ல 3 மரமா வளர்ந்துருக்கு. சரியா பேச்சு வராத நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு தெளிவா பேசுற திறனை பெற்றிருக்காங்க. அம்பிகைக்கு தேன் அபிஷேகம் செஞ்சு அந்த தேனை குழந்தைகளோட நாக்குல தடவுனோம்னா நல்ல பேச்சு வரும்ன்றது நம்பிக்கை. செவித்திறன் குறைஞ்சவங்களும் இங்க வந்தா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. திக்கி திணறி பேசுற நிறைய குழந்தைகளோட குறைய தீர்த்து பேசும்படி அருள் கொடுக்குற அம்பாள். நல்ல பேசுற திறனையும் பாடுற திறனும் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்தா நிச்சயமா அம்பாள் அருளும் ஈசன் அருளும் கிடைக்கும்ன்றதுல சந்தேகமே கிடையாது. இன்னும் சிவபெருமானை பற்றியும் நிறைய கோவில்களோட வரலாறு பற்றியும் தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.